வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாரிய குற்றமளிக்கப்பட்ட இடமாக மாறும் செம்மணி, நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மனித எச்சங்கள். இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டவர் கைது, பிள்ளையானுக்கு நெருக்கடி. அரசியல் கைதி அரவிந்தன் பிணையில் விடுதலை, ஏனைய அரசியல் கைதிகளையும் விடுவிக்க கோரிக்கை. வவுனியா காவல்துறையினரின் அட்டகாசம், தடை விதித்துள்ள பிரதேச செயலகம். ஈரானுடன் கைச்சாத்திடப்பட உள்ள முக்கிய ஒப்பந்தம், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. குறித்த மிகப்பெரிய குற்றமிழைக்கப்பட்ட இடமாக காணப்படுவதாக சட்டத்தரணி கே எஸ் ரட்னவேல் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் பனிரெண்டாவது நாளாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. பேராசிரியர் ராஜ் சோமதேவா ஏற்கனவே செய்மதி புகைப்படத்தின் ஆதாரத்துடன் அடையாளப்படுத்திய பகுதியை யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட மாணவர்களினால் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன் போதும் மனித புதைக்குழியில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதனை விடவும் அகழ்வு பணி இடம்பெறும் இடத்திலிருந்து மழைநீர் வடிந்தோடுவதற்காக நேற்றைய தினம் பைக்கோ இயந்திரம் மூலமாக வாய்க்கால் வெட்டும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போதும் சில மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து வாய்க்கால் வெட்டும் பணியும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிறுபிள்ளையின் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடு ஒன்றுடன் சில தடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆடைகள், பாதணி, பொலித்தீன் மாலை, நாணய குற்றிகள் போன்றன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடை நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடக்க நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் முகநூலில் பதிவுகள் இட்டதாக ஆனந்தவர்மன் என்னும் அரவிந்தன் கைதாகியிருந்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தர் இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமாரின் வாகன சாரதியாக செயற்பட்டிருந்த ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி நான்கு வயதுடைய கனகர் வீதி தம்புலுவில் ஒன்று பகுதியைச் சேர்ந்த செழியன் என அழைக்கப்படும் அழகரட்னம் யுவராஜ் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்து ஒன்பது கால பகுதியில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் தற்போது அவர் பொத்துவில் மட்டக்களப்பு வழித்தட பேருந்து சாரதியாக செயற்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் பொத்துவில் பகுதியில் இருந்து வழமை போன்று கல்முனை ஊடாக மட்டக்களப்பிற்கு செல்லும் போது கல்முனை பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் காத்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை கைது செய்ததுடன் அம்பாறைக்கு மேலதிக விசாரணைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே புஷ்பகுமார் என்னும் இனிய பாரதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து அவரது வீட்டில் இனிய பாரதி சுற்றி வளைக்கப்பட்டு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் அவரது சகாவான சிவலிங்கம் தவசீலன் என்பவர் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியில் வைத்து கைதானார். இவர்கள் இருவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தெட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைதான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக விசாரணை செய்யப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனால் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை காவல்துறை போலீஸ் நிலையம் அருகிலுள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியினை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய காவல்துறையினருக்கு வவுனியா பிரதேச செயலாளரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை காவல்துறை நிலையத்திற்கு என பிரித்தொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த காணிக்கு அருகில் இருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள காவல்துறையினர் அதனை துப்புரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த காணியை காவல்துறையினர் கையகப்படுத்த முடியாது என்றும் அதற்குள் செல்லக்கூடாது என்றும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதனையும் மீறி நேற்றைய தினமும் காவல்துறையினர் குறித்த காணிக்குள் சென்று துப்புரவு பணிகளில் ஈடுபட்ட போது காணி உரிமையாளரும் வவுனியா தெற்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா தெற்கு பிரதேச சபை உறுப்பினர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆகியோர் சென்று காவல்துறையினருடன் முரண்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த விடயத்தை அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோரின் கவனத்திற்கும் கொண்டு சென்றனர். இதனையடுத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானத்திற்கு அமைய குறித்த காணிக்குள் ஓமந்தை காவல்துறையினர் நுழைவதற்கு தடை விதித்து ஓமந்தை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிய நீதியை காலம் தாழ்த்தாது தாம் பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியளித்துள்ளார். கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் ஐம்பதாவது ஆண்டு குருத்துவ பணி நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். கொழும்பு ஆயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் மல்வத்து பீடத்தைச் சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட பல சர்வமத தலைவர்களும் கலந்து கொண்டனர். நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் பல தசாப்தங்களாக தம்மை அர்ப்பணித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தம்மீதான அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்தாது அவர் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பாடுபடுவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரசாங்கத்திற்கு எதிரான விசாரணை செய்ய வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்கமைய உரிய பொறிமுறையினூடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் நீதி நிலைநாட்டப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தை முன்னின்று நடத்துவதற்கு ஆர்வமுள்ள இளைய தலைமுறையினர் விண்ணப்பிக்கலாம் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இளைய தலைமுறையைச் சேர்ந்த துறவற வாழ்க்கையை விரும்புகின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன முதல்வர் ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தனது அறுபத்தொன்பதாவது வயதில் அமரத்துவம் அடைந்துள்ளார். அவரது கதிரை இன்னும் வெற்றிடமாக இருக்கின்றது என நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன நம்பிக்கை பொறுப்பாளர் சபையின் செயலாளரும் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய தலைவருமான செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் தெரிவித்துள்ளார். சிவத்தமிழ்ச்செல்வி கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டியின் பதினேழாவது ஆண்டு குருபூசை வைபவம் ஞாயிற்றுக்கிழமை தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய வளாக அன்னபூரணி மண்டபத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இளைய தலைமுறையைச் சேர்ந்த துறவற வாழ்க்கையை விரும்புகின்றவர்கள் தற்போது தடைப்பட்டுள்ள ஆதீன பணிகளை முன்னின்று நடத்துவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் விண்ணப்பம் உத்தியோகபூர்வமாக கோரப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். நல்லை ஆதீன முதல்வர் உயிருடன் இருக்கும்போது யாராவது இளைஞனை ஆதீன பணிகளை முன்னெடுப்பதற்காக அழைத்து வருமாறு தன்னிடம் கேட்டுக்கொண்டதாகவும் ஆறு திருமுருகன் தெரிவித்துள்ளார். தான் பல்வேறு நபர்களை கேட்டுக்கொண்டதாகவும் எவரும் தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க தயாராகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்காலத்தில் எல்லோருக்கும் எல்லாம் தெரியும் என்ற நிலை காணப்படுகின்ற போதும் அர்ப்பணிப்புள்ள மனிதர்களை காண்பது அரிதாக உள்ளது என்றும் கலாநிதி ஆறு திருமுருகன் தெரிவித்துள்ளார். Sri lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பாரதி அமைச்சருமான கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் இடைவிலகலை தொடர்ந்து ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடத்தை நிரப்ப நிஷாந்த ஜெயவீரவின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. Sri Lanka தேர்தல் ஆணையகம் குறித்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் இந்த பெயரை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பியுள்ளார். அதன்படி வெற்றிடமாக உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நிசாந்த ஜெயவீரவின் பெயரை வர்த்தமானியில் வெளியிட தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்றினார். பின்னர் தனது பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் இடைவிலகியிருந்தார். Sri Lanka நிதி அமைச்சகத்தின் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொள்வதற்காக அவர் இவ்வாறு இடைவிலகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தரமற்ற தடுப்பூசிகளை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பன்னிரண்டு பிரதிவாதிகளை எதிர்வரும் பதினோராம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை கையளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு இவ்வாறு அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டது. இதன்படி பதிமூன்று குற்றப்பத்திரிகைகளின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி மகேன் வீரமன், அமாலி ரணவீர மற்றும் பிரதீப் அபேரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ஈரானிய தலைவர்களுடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த பேச்சுவார்த்தை அடுத்த வாரமே நிகழும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானை மீண்டும் தாக்கும் நோக்கம் தனக்கு இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பிறகு எதிர்வரும் திங்கட்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருவரும் சந்திக்கவுள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பன்னிரண்டு நாள் போருக்கு பிறகு காசா மோதல் விரைவில் முடிவடைவதை காண விரும்புவதாக ட்ரம்ப் வெளிப்படுத்தியுள்ளார். ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுடையேயான இந்த சந்திப்பு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸால் விவாதிக்கப்படும் அமெரிக்க போர் நிறுத்த முன்மொழிவுக்கு புதிய அவசரத்தை அளிக்கக்கூடும் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அது போரை முடிவுக்கு கொண்டுவரும் ஒரு ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் ஞாயிற்றுக்கிழமை வாஷிங்டனுக்கு புறப்படுவதற்கு முன் நெதன்யாகு அமெரிக்காவுடனான ஒத்துழைப்பை தமது பகிரப்பட்ட எதிரிக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்ததற்காக அமெரிக்காவால் பாராட்டப்பட்டுள்ளது. அதேவேளை இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தத்திற்கு பின்னரான இவரின் குறித்த சந்திப்பு காசா போர் நிறுத்தத்திற்கு ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாரிய குற்றமளிக்கப்பட்ட இடமாக மாறும் செம்மணி, நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மனித எச்சங்கள். இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டவர் கைது, பிள்ளையானுக்கு நெருக்கடி. அரசியல் கைதி அரவிந்தன் பிணையில் விடுதலை, ஏனைய அரசியல் கைதிகளையும் விடுவிக்க கோரிக்கை. வவுனியா காவல்துறையினரின் அட்டகாசம், தடை விதித்துள்ள பிரதேச செயலகம். ஈரானுடன் கைச்சாத்திடப்படவுள்ள முக்கிய ஒப்பந்தம், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.